Hello friends, welcome to Ini view. இன்றைக்கி நம்ம வெங்காய பக்கோடா போட போகிறோங்க. அது எப்படி போடலான்னு பார்க்கலாம் வாங்க. ஆனியன் பக்கோடா செய்கிறதுக்கு மூணு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. அதை போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்ச ஒரு பச்சை மிளகாய், பொடுசாக கட் பண்ண பூண்டு கொஞ்சம், பொடுசாக கட் பண்ண இஞ்சி, ஒரு ஸ்பூன் சில்லி பவுட்ரு, அரிசி மாவு கால் கப்பு, நூறு கிராம் அளவு கடல மாவு, கொஞ்சம் புதினா தலைங்க, கொத்தமல்லி தழை இல்லை, அதனால நான் புதினா தழை, உங்களுக்கு எது விருப்பமோ போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு பிசைஞ்சிக்கலாங்க. லேசாக தண்ணி தெளிச்சிக்கலாங்க. வெங்காயத்திலே தண்ணி விடுங்க, அதனால் லேசாக தெளித்தா போதும். இதிலே ஒரு ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கலாங்க. பிசைஞ்சு வச்சுங்க, போட்டுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சுட்டுங்க, ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் காஞ்சிருச்சுங்க, பக்கோடா போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை பொரித்து எடுத்துக்கலாங்க. கருவேப்பிலை போட்டால் நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்குங்க. வெங்காய பக்கோடா ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.